Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இங்கே நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து என்ன வந்து vlogல பார்க்க போகிறோன்னா, ஆடிப்பெருக்கு எங்களுக்கு எப்படியெல்லாம் போணுச்சுங்கிறது தான் நான் உங்களோட வந்து ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி டே வந்து எப்படி போணுச்சுன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரையும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்களா? அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஆடிப்பெருக்குக்கு வந்து காலையே வந்து படைச்சிடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். காலையே ஏஞ்சோடனே வந்து குளிச்சுட்டு வாசல்லாம் வந்து கூட்டிகிட்டு சாமிக்கு வந்து பூ வச்சிடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பசங்களுக்கு வந்து இன்றைக்கி ஸ்கூல் லீவ் தான். ஆனால் வீட்டுக்காரங்க வந்து வேலைக்கு போகணுங்கிறதால சரி காலையே அவங்க இருக்கும் போதே படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒம்பது பத்தரை சம்திங் ராவு காலமோ யமகண்டமோன்னு சொன்னாங்க. அதுக்காக தான் சரி ஒம்பது மணிக்குள்ளேயே படைச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கு வந்து சாமியை வந்து சுத்தம் பண்ணிவிட்டு நான் வந்து பூ வந்து வச்சிட்ருக்கேன். வச்சுட்டு விளக்கு கொளுத்திட்டு சாமி வந்து படைக்க வந்து ரெடி பண்ணிட வேண்டியது தான். நாங்கள் வந்து ஆடிப்பெருக்குக்கு வந்து என்ன மெயினாக வைப்போன்னா, பச்சரிசியில் வந்து சர்க்கரை சேர்த்து கலந்து தான் வந்து வச்சு படைப்போம். அது இல்லாமல் பழங்கள்லாம் வந்து வச்சு படைப்போம். அது இல்லாமல் காதால கருவமணியும் நூலும் வந்து ரொம்ப முக்கியமாக வந்து வைப்போம். ஏன்னா படைச்சிட்டு வந்து அந்த நூல்லாம் வந்து ஜென்ஸ் எல்லாம் வந்து கையில் கட்டிப்பாங்க. சின்ன பசங்கள்லாம் ஜென்ஸ் வந்து கழுத்தில் கூட கட்டிப்பாங்க. இதெல்லாம் தான் வந்து எங்கள் முறை. நான் வந்து எங்கள் வீட்டில் இருக்கும்போது, எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து கொல்லையில் வந்து கிணறு இருக்கும் எங்கள் வீட்டில். எங்கள் வீடு வந்து அந்த காலத்து ஓட்டு வீடு, அதெல்லாம் கிணறு இருக்கும். அந்த கிணத்துக்கிட்ட தான் வந்து எங்கள் அம்மா வச்சு படைப்பாங்க. நாங்கள் வந்து ஆற்றுக்கெல்லாம் போய் படைச்சது இல்லை. அம்மா வந்து கிணத்துலையே தான் அப்போ வந்து படைப்பாங்க. நாங்கள் வந்து இப்போது சாமி கிட்ட தான் வந்து வச்சு படைக்கிறோம். இங்கே ஒன்றும் பைப்புலலாம் வச்சு படைக்க வாட்டம் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் சாமிக்கிட்டே தான் வச்சு வந்து வருஷம் வருஷம் படைச்சிட்ருக்கோம். ஊருக்கு போனோன்னா மாமியாரும் அதே மாதிரியே தான் படைப்பாங்க, சாமிக்கிட்ட வச்சு தான். அவங்களுக்கு வேலை இருந்ததால் எங்களால் வந்து ஊருக்கு போக முடியல. அதனால தான் நாங்கள் இங்கேயே வந்து படைச்சிட்டோம். அந்த தாட்டி பழம்லாம் வந்து விளக்கேற்றிட்டு பழம்லாம் வந்து படைக்க வந்து வச்சுட்டேன். நான் வந்து சாத்துக்குடி, பேரிக்காய், கொய்யாக்காய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம் எல்லாமே வந்து வச்சு படைச்சேன். காலையே படைச்சிட்டா வேலையும் கொஞ்சம் சீக்கிரம் வந்து முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஏன்னா மத்தியானம் வந்து நான்வெஜ் எடுத்து சமைப்போம். அதில் வந்து காலையே படைச்சிட்டோன்னு வச்சிங்கன்னா நம்மளுக்கு வேலையே வந்து முடிஞ்ச முடிஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ இடையில மதியானம் படைக்கிறோன்னு வச்சுங்க, நம்ம சமைச்சிக்கிட்டே படைக்க ரெடி பண்ணோன்னா ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். அதனால தான் மெயினாக வந்து காலையிலேயே வந்து படைச்சிட்டேன். நான் சாம்பிராணி போட வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். தம்பி சும்மாவே இல்லை, ரொம்ப அட்டகாசம் பண்ணிக்கிட்டே இருந்தான். அவனுக்கு எப்பயுமே நம்ம நான் வந்து சாமி கும்பிட்டேன்னு வச்சுங்க, மணி அடிக்கிறதுக்கு ரெடியாக இருப்பான். எப்போ வந்து மணி அடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருப்பான். இப்பயும் அந்த வேலை தான் பண்ணிகிட்டு இருக்கான். நான் வந்து சவுண்டை கட் பண்ணதால் உங்களுக்கு மணி அடிக்கிறது தெரில. இப்போ பார்த்தாலே தெரியும் அவன் தான் வந்து அடிச்சுக்கிட்டே இருந்தான் மணியை. போதுண்டா போதுண்டான்னா கூட கேட்க மாட்டான், அடிச்சுட்டே இருப்பான் மணியை. உங்கள் வீட்லேயும் பசங்களாம் எப்படி இருப்பாங்களான்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நாங்கள் வந்து நல்லா வந்து சூடாக காமிச்சிட்டோம், படைச்சாச்சு.
கீழே எடுக்காதம்மா, கீழே எடுக்காத.
அவங்க வந்து வேலைக்கு கிளம்பிட்டு இருந்தாங்க, அதனால தான் அவங்கள காமிக்க முடியல எங்களால். நாங்கள் சாமி வந்து செல்ஃபில் தான் வச்சுருப்போம். சாமி சாமி வந்து கும்பிட்டு முடிச்சாச்சு. அந்த படைச்ச மஞ்சள் நூலை வந்து நாங்கள் எல்லாருமே வந்து கட்டிக்கிட்டோம். படைச்ச அரிசியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வந்து பசங்களுக்கும் கொடுத்துட்டு நானும் வந்து சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வேலையை வந்து ஆரம்பிச்சிடுறேன். படைச்சோடனே அந்த மஞ்சள் நூலை வந்து தம்பிக்கு வந்து ஃபஸ்ட்டு கட்டி விட்டுட்டேன். உடனே கட்டினா தான் அப்புறம் கட்டணுன்னா அப்படியே மறந்துடுவோம். சரி, படைச்ச உடனேவே கட்டினா தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு உடனேவே கட்டிட்டோம். நூல் வந்து மூணு நாள் வரையும் கழுத்தில் தான் இருக்கும். மூணு நாளுக்கு அப்புறம் தான் நூலை வந்து அ- அவுத்துட்டு காதால கருவமணியும் நூலையும் வந்து ஆற்றுல வந்து தூக்கி போட்டுருவோம். நாங்கள் இப்படி தான் வந்து படைப்போம். நீங்கள் வந்து எப்படி படைப்பீங்கன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி இருக்குமா, இல்லை இதே மாதிரி தான் எல்லா ஊர்லேயும் வந்து படைப்பீங்க? சில பேர் வந்து ஆற்றுல படைப்பாங்க, அது கூட ஜாலியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் ஆற்றுல படைக்கிறதெல்லாம் போய் பார்த்ததில்ல. வீட்டிலேயே தான் அம்மா வந்து கிணத்துல படைப்பாங்க. அப்படியே கிணத்த சுற்றி சுத்தம் பண்ணிவிட்டு கோலம்லாம் போட்டு வந்து படைப்பாங்க. அதை தான் வந்து பார்த்துருக்கேன். நான் பிரேக்ஃபாஸ்ட்டு செய்யவும் ஆரம்பிச்சிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா சுட சுட இட்லியும் அது கூட சாம்பாரும் பொடியும் வச்சு சிம்பிளாக வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிச்சிட்டேன். ஏன்னா மதிய மதியானம் கொஞ்சம் ஹெவியாக இருக்கிறதால காலைல வந்து சிம்பிளாகவே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து முடிச்சிட்டேன். இதான் வந்து எங்களோட பிரேக்ஃபாஸ்ட். உங்கள் வீட்டிலலாம் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னடா அடிக்கடி வந்து கமெண்ட் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். உங்கள் வீட்டிலலாம் நீங்கள் எப்படி செய்கிறீங்க, எப்படி படைக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். இது வந்து கருவேப்பிலை இட்லி பொடி, கருவேப்பிலை அதிகமாக போட்டு செய்கிறது. இதே மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க வந்து ரொம்ப வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நான் வந்து காலைல சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் வந்து மதியான வேலையும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மதியானம் பார்த்தீங்கன்னா நாங்கள் மட்டன் குழம்பும் மட்டன் ஃப்ரையும் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். இப்போ வந்து மட்டன் குழம்பு வைக்க ரெடி பண்ணிட்டேன். பக்கத்தில் அடுப்பில் வந்து ஒலையும் வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. உங்கள் வீட்டிலலாம் நான்வெஜ் பண்ணுவீங்களா இல்லை வெஜிடேரியன் தான் பண்ணுவீங்களான்னு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு சில பேர் வீட்டில் இன்றைக்கி வந்து வெஜிடேரியன் தான் பண்ணுவேன்னு சொன்னாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் எப்பயுமே வந்து நான்வெஜ்ஜு தான் செய்வோம். நாங்கள் நான்வெஜ்ஜு செஞ்சுட்டு படைச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். ரொம்ப சிம்பிளான செய்கிறது தான். நல்லா தாளிச்சிட்டு மிளகாத்தூள்லாம் போட்டு அப்படியே குக்கரில் வந்து கறிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் முத்தாட்டு கறியாக இருந்தால் ஒரு நாலஞ்சு விசிலும், இலாட்டு கறினா ஒரு ரெண்டு மூணு விசில் வந்து வச்சாலே போதும், நல்லா வந்து வெந்துடும்.
நார்மல் வீட்டில் செய்கிற குழம்பு மிளகாய்த்தூளே போட்டு தான் வந்து செய்வோம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அப்படியே ஒன்று ஒன்றும் சீக்கிரம் செஞ்சதால் ஒரு பன்னெண்டே முக்காலுக்குலாம் சமைச்சு வந்து முடிச்சிட்டேன் நான். முடிச்சுட்டு வந்து படைக்க வந்து மதியானம் வந்து ரெடி பண்ணிட்டேன். இவங்க ஆச்சி ஃபோட்டோட்டோ வச்சு எல்லாத்தையும் வந்து படைச்சாச்சு. இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸு, மட்டன் குழம்பு, மட்டன் வறுவல், ரத்த பொரியல் தான் வந்து செஞ்சுருந்தேன். இதை தான் வந்து எங்கள் லன்ச் மெனு. உங்கள் வீட்டில் என்ன லன்ச் மெனுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குட்டியாக ஒரு லைக் போட்டுங்க. Thank you, bye. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.